பூஜைக்கு என்ன கொஞ்சம் அவாய்ட் பண்ணிடுங்களேன் எனக்கு ஒரு தெலுங்கு படத்தோட ஷூட்டிங் இருக்கு அந்த ஷூட் முடிஞ்ச உடனே எவ்வளவு சீக்கிரம் முடியுமோ நான் வந்து ஜாயின் பண்ணிக்கிறேன் அதுக்கப்புறம் நான் உங்க படத்தை முடிக்காம எங்கேயும் போக மாட்டேன் சார் ஐயோ அதுக்கு ஹீரோ புதுசாக என்ன சார் படிக்க வரும்போது நானும் தானே புதுசாக இருந்தேன்

உன்னுடைய பேச்சு தான் அதுக்கு காரணம் அன்னைக்கு போன்ல என்ன சொன்னேன்னு கொஞ்சம் யோசி உனக்கே தெரியும் ஏய் நீ இவ்ளோ கோபப்படுற அளவுக்கு நான் அப்படி என்ன சொல்லிட்டேன் எனக்கு உன்னை பிடிக்கும்ன்ற உண்மை தான சொன்னேன் எஸ் எஸ் ஐ லவ் யூ ஐ நீட் யூ